ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் நான்கு. இந்த ஊருக்கே ஜெயாவின் வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் தெரியும். எப்பவரை அவளை பற்றியும் தெரியும், கயலை பற்றியும் தெரியும். இதெல்லாம் தாண்டி இப்படி அவர்கள் வெட்ட வெளிச்சமாக மகளுடன் வம்பு இழுக்க என்ன காரணம், அவங்களுடைய பிளான் என்னவா இருக்கும் என்றும் தெரிந்தது. தெரிந்த பின் ஜெயாவால் எழுந்து நடமாட முடியாமல் போனதும் ரொம்ப பயந்து போய்த்தான் மகளிடம் அண்ணனை பார்க்கணும், வர சொல்லு, ஏன் உன் பெரியப்பா வீட்டில் போய் சொல்லு என்றாள். யாரு, அவங்க வீட்டுக்கா என்று நொடித்தாள் கயல். சுப்புவும் அவர் குடும்பமும் ஜெயாவுக்கு பிடிக்காத ஆட்கள். ஏனென்றால் ஜெயா கயல் பற்றி அவள் அப்பாவிற்கு இவர்கள் மூலம்தான் தகவல் போகும். சீராளனோடு அவ்வப்போது பேசி அவரிடம் பணம் வாங்கி கொள்வார்கள். சீராளனுக்கு ஊரில் வீடு கட்ட ஆசைதான். ஆனால் சன் ஆனால் தன் சொந்த வீட்டு மனையில் கட்ட ஆசை. ஆனால் ஜெயா அந்த வீட்டில் இருப்பதால் அவரால் அந்த வீட்டை இடித்து விட்டு புது வீடு கட்ட முடியலை. அவர் வசதிக்கு ஊரையே விலைக்கு வாங்கலாம், ஆனாலும் வேறு இடத்தில் கட்ட அவருக்கு இஷ்டம் இல்லை. எனவேதான் மகன் வந்தால் சுப்பு வீட்டிலேயே தங்கிக் கொள்ள சொன்னார். முதல் முறை ஊருக்கு மகனுடன் தாயின் இறப்புக்கு போனபோது சுப்பு வீட்டில்தான் தங்கினார். அவர்தான் பொறுப்பாக எல்லா வேலையும் செய்வார். சீராளனும் பணத்தை கணக்கு பார்க்காமல் அள்ளி இறைப்பார். அதனால் அவர்கள் குடும்பம் சீராளனுக்கு ஜால்ரா அடிப்பார்கள். ஜெயாவுக்கு அது பிடிக்காது. எனவே ஒதுங்கி விடுவார். அவர்களிடம் சொல்லி மகனை வரவழைக்க ஏற்கனவே மனைவியின் உடல்நிலை பற்றி கேள்விப்பட்ட சீராளன் மகனுடன் வந்தார். மகனிடம் ராஜதுரை மகளிடம் ராஜதுரை பற்றி சொல்லாமல் என மகனிடம் ராஜதுரை பற்றி சொல்லாமல் எனக்கு பிறகு தங்கையை கூட்டி போயிடு தம்பி என்றார். இது யாருக்குமே தெரியாது. ஜெயா இறந்த போது கூட கயலு இனி எப்படி தனியாக இருக்கும் என்று தான் நினைத்தார்கள். அவள் அப்பாவோடு அவள் போவாள் என்று யாருமே சொந்த ஊர்க்காரர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அப்பா என்றால் அவளுக்கு பிடிக்காது என்று ஊருக்கே தெரியும். அதனால் அவள் அப்பா கூட போக மாட்டாள் என்றுதான் அனைவரும் நினைத்தார்கள். சீராளனிடம் ஜெயா இறந்த பிறகு பங்காளி வீட்டார் கயலை உன் கூட போ கூட்டி போங்க என்றுதான் சொன்னார்கள். அவரும் ஆமா கூப்பிடணும், வருவாளான்னு தெரியலை என்றார். என்னப்பா இது இப்படி சொல்ற, பொட்ட புள்ள வந்துதான் ஆகணும்னு கூட்டி போயிரு, வருமானு இழுக்கிற, எம்புட்டு நாள் ஜெயா இருந்துச்சு சரி, இனி இங்கே யார் பொறுப்புல இருக்கும் என்றார்கள். அவரும் வெளிப்படையா ஜெயா மகனிடம் மகளை ஒப்படைத்ததை சொல்லவில்லை. என்ன இருந்தாலும் பெற்றவராச்சே, அவருக்குத்தானே மகளிடம் முதல் உரிமை. ஆனால் மனைவியும் மகளும் தனக்கு அந்த உரிமையை கொடுக்கலை என்ற ஆதங்கம் உண்டு. உரிமை என்பது கேட்டு பெறுவது இல்லை, திருமண உறவு மட்டுமே அப்படி வருவது. மற்றபடி எல்லா உறவுகளும் பிறக்கும் போதே முடிவு செய்யப்படுகிறது. இந்த உறவுக்கு இந்த உரிமை என்று சமூகம் கட்டமைத்து இருக்கிறது. இதை கேட்டு வாங்க முடியாது என்று அவருக்கு யார் சொல்வது? ராஜதுரை ஜெயா இறந்தவுடன் அப்பாடி இருந்த ஒரு தொல்லையும் போயிருச்சு. ஒரு மூணு மாசம் ஆகணும். ஆனதும் கல்யாண பேச்சை சுப்பு மாமா கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணலாம். என்கிட்ட வாலாட்டின அவளை என்ன செய்கிறேன்னு பாருடா என்று நண்பர்களிடம் சொல்லி கொண்டு இருந்தான். ஆனால் காரியம் முடிந்த மறுநாள் இப்படி அப்பா அண்ணன் கூட அவள் போவாள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ச்சே, வட போச்சே என்று கையை பிசைந்து கொண்டு நம்பியார் பாணியில் நின்றான். ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் தான் அவள் அப்பா அண்ணனோடு கிளம்புகிறாள் என்று தகவல் வந்தது. நம்பாமல் தான் இப்படி அவள் வீட்டுக்கு நாலு வீடு தள்ளி நண்பர்களுடன் நின்று இருந்தான். பாருடா கருப்பி எவ்வளவு அலட்டாலா வெளிநாட்டுக்காரில் ஏறி உட்கார்றா என்று அவன் பொறுமை. ஆமா மச்சான், பணம் வந்தா பவுசும் கூடவே வரும்னு தெரியாமலா சொல்லியிருக்கானுங்க. நீ முன்னாடியே அவளை மல்லு கட்டி கழுத்துல தாலியை கட்டி இருக்கணும் என்று ஒருத்தன் ஏத்தி விட அவன் பொடரியில ரெண்டு தட்டு தட்டின ராஜதுரை, ஏன் நான் கம்பி என்றதை பார்க்க ஆசையா இருக்கா உனக்கு? அவளே ஒரு அடங்கா புடாரி, அவ கழுத்துல தாலியே கட்டினாலும் முதல்ல அதை முதல்ல அதை கட்ட விடுவாளா? அப்படியே மல்லு கட்டி கட்டினாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு தலையை குனிஞ்சுக்கிட்டு இருப்பாளா என்ன? ஏன் இருப்பாளா என்ன? பதினஞ்சு மைல் நடந்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாடா என்றான் ராஜதுரை. அது என்னவோ உண்மைதான் மச்சான், அவ அப்படிப்பட்ட அவ தான். ஆனால் அவளுக்கு அவ அப்பன்னாலே ஆகாது. அப்புறம் எப்படி அவங்க கூட போனா என்று புரியாமல் அவன் கேட்க, அவ தைரியமானவ தான், எல்லாம் ஆளுக கட் எல்லாம் அவ தைரியமான ஆளு தான், ஆனால் எல்லாமே ஆளுக கிட்ட தான் காட்டுவா. அவ சரியான பயந்தாங்கோழி என்று என் தங்கச்சி சொல்லும். கயலுக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு, ஆனால் பேஸ்மெண்டம் வீக்குன்னு என் தங்கச்சி அடிக்கடி சொல்லும். இருட்டுன்னா ரொம்ப பயப்படுவா, ஒத்தையில் இருக்கவே மாட்டா. கூட துணைக்கு எப்பவும் அவ கூட யாராவது இருந்துக்கிட்டே இருக்கணும். இதுவரை அவ அம்மா இருந்தாங்க, இனி தனியாக இருக்க முடியாது, அதுதான் பயந்துக்கிட்டு அவ அப்பா கூடவே போயிட்டா போல என்றான் என்றான் அவள் தோழியின் அண்ணன். இருக்கும் இருக்கும், இந்த சண்டிராணி பயப்படுறது அதுக்குத்தானே என்றான் ராஜதுரை. அவன் வீட்டிலும் இதே பேச்சுத்தான் நடந்தது. ச்சே, கொஞ்சம் ஆற அமர பேசுவோம்னு இருந்தோம், அதுக்குள்ள ஜெயா போய் சேர்ந்துட்டா. அதுவும் ஒரு விதத்துல நல்லது தானே இருந்தா. ஆகவே ஆகாதுன்னு சொல்ற அப்பங்கூட இப்படி போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. பொசுக்குன்னு போயிட்டாளே. இங்கே கஞ்சி தண்ணிக்கே கஷ்டப்படும் போதே யாரையும் மதிக்க மாட்டா. இப்போ அப்பன் வீட்டுக்கு போன பிறகுதானே தெரியும் அப்பன் கோடீஸ்வரன்னு. அந்த காசு பணத்தை பார்த்த பிறகு நம்ம ஊர் பக்கம் வருவாளா என்ன என்று ராஜதுரை அம்மா சொல்ல, எதுக்கு வர்றா? அவளுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு இங்கே திரும்பி வர? இங்கே என்ன இருக்கு? அவ இனி வரமாட்டா என்றார் அவன் அப்பா. இவர்கள் மட்டுமில்லை, மொத்த கிராமமுமே அன்று கயல்விழியை பற்றித்தான் பேசினார்கள். நல்ல புள்ள, தைரியமானவ. பதினேழு வயசுல வேலைக்கு போய் அம்மாவுக்கு கஞ்சி ஊற்றி மருந்து வாங்கி கொடுத்து கடைசி நேரம் அம்மாவுக்கு அத்தனையும் அவ தான் செய்தா. ஜெயா மானஸ்தி. புருஷனை புருஷனை விடு வேண்டாம் போடா நீன்னு தூக்கி போட்டுட்டா. பெத்த மகனை சம்பாதிச்சு கொடுத்த காசை கூட வேண்டாம், விரலால் தொடமாட்டேன்னு கடைசி வரைக்கும் மானஸ்தியாக சொல்லிப்புட்டா. அம்புட்டு பிடிவாதம் ரோசக்காரி. ஏதோ பெத்த கடனுக்கு அந்த பையன் அவன் அம்மாவுக்கு கொல்லி வச்சு கடைசி காரியம் பண்ணினான், அவன் கையால் பண்ணினான். அது ஒரு மகனுக்காக செய்ய சொல்லி இருக்கிறா என்றாள். இறந்த பிறகுதான் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பேசும் பொருளாக இருக்கும். காரில் டிரைவர் இருக்க சீராளன் முன்புறம் அமர்ந்து இருந்தார். அண்ணனும் தங்கையும் பின்னாடி இருந்தார்கள். கயல்விழிக்கு மனம் படபடவென்று அடித்து கொண்டது. ஒரு பாட்டு படத்துல அவ கிராமத்து பொண்ணு, அவ ஊரை விட்டு போகும்போது எதையெல்லாம் விட்டுட்டு போறான்னு வரும், அந்த மாதிரி தான் இருந்தாள். அண்ணே, இதுதான் நம்ம ஊரு குடிதண்ணி குளம். அதோ அந்த அதுதான் வயக்காடு. ராமசாமி அம்மா வயலு அங்கே, ராமசாமி ஐயா வயலு அங்கே தான். அம்மா கடைசி வரை அந்த வயலில் தான் வேலை பார்த்துச்சு. அண்ணே, இது எங்கள் மில்லு பாரு பாரு, எவ்வளவு பெருசு தெரியுமா, நிறைய பேரை நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க என்று ஜன்னல் வழியாக எட்டி எட்டி அந்த மில்லை பார்த்தாள். அது நம்ம மில்லு இல்லை கயலு, வேற ஒருத்தருடையது. நீ வேலை பார்த்தாய் அவ்வளவுதான். நம்மளோடது ஊர்ல இருக்கு, வா காற்றேன் என்றான் கதிரவன். அவள் காதில் அதெல்லாம் விழலை. அண்ணே, நான் படித்த பள்ளிக்கூடம் அதோ அதோ அந்த பாரேன், அது நெல்லிக்காய் மரம். காய் காய்க்க ஆரம்பிச்சுட்டா போதும், நானும் கவிதாவும் இங்கே தான் கிடப்போம் என்றாள். மகளின் மனநிலையை சீராளன் புரிந்து கொண்டான். ஆனால் கதிரவனோ, இதெல்லாம் ஒரு ஸ்கூலா? நான் படித்த ஸ்கூலை காட்டுறேன் பாரு, எவ்வளவு பெருசு, கிளாஸ் ரூம் எல்லாம் ஏசி தான், வெளியே கார்டன் எல்லாம் சூப்பராக இருக்கும். கயல், இனிமேல் தான் நீ சந்தோஷமான ஒரு உலகத்தை பார்க்க போறாய். அதை பார்த்த பிறகு உனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா தோணாது என்றான். அண்ணனின் பேச்சு காதில் விழுந்தாலும் மூளைக்கு போகலை. அவளுடைய எண்ணங்கள் பூரா தன் ஊர், தன் வீடு, தன் தோழிகள் என்று அதை சுற்றியே வந்தது. எத்தனையோ முறை பெரிய டவுனுக்கு இதே வழியாக அம்மா நல்லா இருக்கும் போதும் சரி, அம்மா உடல்நிலை மோசமான போதும் சரி கூட்டிக் கொண்டு போயிருக்கிறாள்.
ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாள். அப்போதெல்லாம் ஒரு நர்ஸ் அப்போதெல்லாம் ஒரு நாளும் இப்படி கடந்து போகும் பாதையை அவள் நின்று நிதானமாக பார்த்தது இல்லை. அதுக்கு பல காரணம் இருந்தது. ஸ்டாப்பிங் பார்த்து சரியாக இறங்கணும், அம்மாவை எப்படி மெல்ல பிடிச்சி இறக்குறது, யாராவது உதவி செய்வாங்களா, ஆஸ்பத்திரியில் எம்புட்டு நேரமாகும் தெரியலையே, இன்னைக்கு பகல் வேலைக்கு போகலை, கண்டிப்பாக ராத்திரி டியூட்டிக்கு போகணும், ராமாயி பெரியத்தால கெஞ்சி அம்மாவை அம்மா கூட படுத்துக்க சொல்லணும், அதுக்கு நல்ல வெத்தலை பா நல்ல வெத்தலையும் களிப்பாக்கும் வாங்கி கொடுத்து தான் ஐஸ் வைக்கணும். இப்படி ஆயிரம் நினைவுகள் அவள் மண்டைக்குள் ஓடும். இதையெல்லாம் அவள் கவனித்து பார்த்தது கூட இல்லை. எல்லாவற்றையும் விட இனி நம்ம ஊருக்கு வருவோமா மாட்டோமா என்ற சந்தேகம், ஊரை பிரிந்து செல்லும் துக்கம். ஊர் என்பது வெறும் வீதிகளும் வீடுகளும் இல்லை. அங்கே பொதிந்து கிடக்கும் அவளின் சிறுவயது நினைவுகள், கடந்த காலத்தின் சுவடுகள். அவற்றை இனி பார்க்கவே முடியாதோ என்பதால் வந்த ஆற்றாமை, ஆதங்கம், பிரிவு துயர். கண்களை கண்களை விரித்து அவற்றை தன் மனத்திரையில் பதிய வைத்தாள். கார் வந்து ஏர்போர்ட்டில் நின்றது. கதிரவன் இறங்கி தன் பெட்டி அப்பா பெட்டியுடன் தங்கையின் கட்டப்பையை எடுத்துக்கொண்டான். இதுவரை கயல் எந்த ஊருக்கும் போனது இல்லை, யார் வீட்டுக்கும் போனது இல்லை. ஜெயாவிற்கு கூட ஜெயாவிற்கு கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லை. ஆனால் சொந்தக்காரர்கள் அதே கிராமத்தில் உண்டு. அவர்கள் எங்கேயும் வெளியூர் சென்றதே இல்லை. எனவே சுற்றும் முற்றும் வேடிக்கை பார்த்தாள். கதிரவன், கயல் இங்கே இந்த சீட்டில் அப்பா கூட இரு, நான் இதோ வர்றேன் என்று கிளம்ப சீராளன் மகனிடம் ஆங்கிலத்தில் ஒரு பேக் வாங்கிட்டு வா, இவளோட தான் இப்படி கொண்டு போக முடியாது என்றார். அதுக்கு தாம்பா போறேன் என்றவன் போய் அழகான பேக் ஒன்று ஏர்போர்ட் கடையில் வாங்கி கொண்டு வந்து தங்கையின் கட்டைப்பையில் உள்ளதை எடுத்து அதில் வைத்தான். அப்போதுதான் கயலுக்கு அது உரைத்தது. ஆமாமல்ல, ஃப்ளைட்டில் போகும்போது கட்டப்பையெல்லாம் கொண்டு போக முடியாதில்ல என்று. அவள் என்னதான் கிராமத்து பெண் என்றாலும் இன்றைய செல்போன் போதுமே எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க. அவளிடம் ஸ்மார்ட் போன் இல்லைதான். ஆனால் கவிதாவிடம் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தது. அவளுடைய சம்பளத்தில் சேர்த்து வைத்து வாங்கினாள் கவிதா. அந்த ஃபோனில்தான் இருவரும் பார்ப்பார்கள். வேலைக்கு போகும் வரும் நேரம் போக மீதி நேரம் பார்ப்பார்கள். சில சமயம் வேலை இல்லாத போது கவிதா வீட்டில் அவள் ஃபோன் பார்த்தால் அவள் அம்மா திட்டி தீர்ப்பார் என்று ஏதோ சாக்கு சொல்லி கயல் வீட்டிற்கு வந்து விடுவாள். அங்கே கயலுடன் அமர்ந்து பேசிக்கொண்டே யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் என்று பார்ப்பாள். கயலுக்கு பெரிதாக மற்றதில் எல்லாம் ஆர்வம் இல்லை. எனவே கவிதா பார்ப்பதை இவளும் பார்ப்பாள். மீம்ஸ் போடுறது, ஷார்ட்ஸ் போடுறது இதெல்லாம் பார்ப்பாள். சிட்டியில் இல்லை என்றாலும் இன்றைய நாகரிகம் ஓரளவு ஃபோனில் பார்த்தே தெரிந்து கொண்டாள்.